இந்த நிமிஷமே நான் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருத்தரை சந்திச்சா அவரிடம் நான் முதல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன். ஜனாதிபதி என்றால் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை நான் அவர்கிட்ட முன்வைப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கேள்வி அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்குமானது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனை வந்து தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அபிவிருத்தி என்பதை கடந்து அரசியல் ரீதியாக தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வு கிடைக்கவில்லை என்று சொல்லி ஒரு விவாதம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு தமிழர்களுடைய வாக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு முக்கியமான ஒரு வாக்கு இருக்கும் என்று சொல்லி அனைத்து ஜனாதிபதி வேட்பாளருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்றைக்கு வந்து தமிழர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இல்லை தமிழர்களுக்கு ஒரு காத்திரமான தீர்வு சம்பந்தமான விஷயங்களை இந்த வேட்பாளர்கள் வந்து இதுவரைக்கும் இன்னும் பகிரங்கமாக தெரிவிக்கல. அப்படி நீங்கள் அது சம்பந்தமாக நீங்கள் என்னென்ன மாதிரியான தீர்வுகள் நீங்கள் கொண்டு வருவீங்க, நீங்கள் ஜனாதிபதியாக வந்தால் நீங்கள் என்னென்ன மாதிரியான தீர்வுகள் நீங்கள் கொண்டு வருவீங்க, இல்லாட்டி தமிழர்களுடைய பிரச்சனையை எவ்வாறு அணுகுவீங்கன்ற சம்பந்தமாக நீங்கள் வந்து இந்த அனைத்து வேட்பாளர்களுக்குமே இந்த பொதுவாக இந்த கேள்வியை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த நிமிஷமே ஜனாதிபதி வேட்பாளரை என்னால் சந்திக்க முடியுமானா நான் அவர்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, தேர்தல் காலங்களில் எமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் பிற்காலங்களில் எங்கே ஓடி ஒளிந்து கொள்கிறது?
இலங்கை பிரஜையான மலையக தோட்ட தொழிலாளர் மக்களுக்கு நில உரிமை என்பது இவ்வளவு வருட காலமாக வழங்கப்படாத ஒன்றாக தான் காணப்படுகிறது. இனி வரும் காலங்களிலாவது இதற்கான தீர்வு காணப்படுமா?
இன்றைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும், இன்றைய காலகட்டங்களில் இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேற்பட்டவங்க தான் அரசியலுக்குள்ளேயும் சரி பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வந்து இருக்கிறீங்க. இளைய சமுதாயத்தினர் இந்த அரசியலுக்குள்ள அல்லது பார்லிமெண்ட்டுக்குள்ள ஏன் உள்வாங்கப்படலை? அவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்றதுனாலயா, இல்லை அவங்களால இந்த நாட்டை கொண்டு நடத்த முடியாது, அவங்களுக்கு அதற்கான திறன் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனாலயா நீங்கள் எங்களை உள்வாங்கிறது இல்லை? எதிர்காலத்திலையும் இதே மாதிரி இருக்குமா, இல்லை தொடர்ச்சியாக இளைய சமுதாயங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் சரி அரசியல்களுக்குள்ளேயும் சரி உள்வாங்கப்படுமா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ நம்ம இந்த வறுமை, இந்த நம்ம நாட்டுக்கு நடந்த இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் வந்து நம்ம அதிகமாக இறக்குமதி பண்ணுறது பொருட்களை. நம்ம சைட்லேருந்து, நம்ம இலங்கையிலேருந்து ஏன் உள்நாட்டு பொருட்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறதோ, அது இல்லாமல் அதை அதிகமாக இம்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம முழு என்ன நடவடிக்கை நீங்கள் எடுப்பீங்க?